என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள உதயநிதி ஸ்டாலினிற்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை மாநகரின் முன்னாள் மேயர் தந்தை சிவராஜின் 133வது பிறந்தநாளை ஒட்டி தங்கசாலை பகுதியில் அவரது உருவ சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த சிவராஜின் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, மண் உரிமை போராளி, பெண் உரிமை போராளி, சிவராஜுக்கு, சிவராஜுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தங்கசாலை பகுதியில் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள தந்தை சிவராஜின் சிலையை அருகே பூங்காவிற்கு மாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
தந்தை சிவராஜ் அவர்களின் நினைவை போற்றி அவருக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உற்ற துணையாயிருந்து தேசிய அளவில் எளிய மக்களின் மீட்சிக்காக பாடாற்றியவர் தந்தை சிவராஜ். அவருடைய துணைவியார் மீனாம்பாள் சிவராஜ் அவர்களும் தேசிய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய பெருமைக்குரியவர். SC/ST federation என்கிற அமைப்பின் தலைவராக இருந்து அம்பேத்கர் அவர்களால் தலைவராக ஏற்கப்பட்ட பெருமைக்குரியவராக இருந்து பணியாற்றியவர் தந்தை சிவராஜ். அவருக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவருடைய திருவுருவச் சிலை இந்த பகுதியில் பாதுகாப்பில்லாத நிலையிலே இருக்கிறது. அருகில் உள்ள பூங்காவில் இந்த சிலையை நிறுவ வேண்டும். தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மேலும் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள உதயநிதி ஸ்டாலினிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வாழ்த்து தெரிவித்தார்.
கலைஞர் முதல்வராக இருந்த காலத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக கலைஞர் நியமித்ததை நாடு அறியும். கலைஞருக்கன்று ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு உற்ற துணையாக இருந்து ஆட்சி நிர்வாகத்தில் பணிபுரிந்தாரோ அதே போல இன்று முதல்வராக செயல்பட்டு கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நிர்வாக பணிகளை கவனிப்பதில் பெரும் துணையாக இருப்பார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முழுமையான ஏற்பிசைவோடு முதல்வர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறது. கூட்டணி கட்சி என்கிற முறையில், தோழமை கட்சி என்கிற முறையில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து சென்னை கீழ்ப்பாக்கம் டிபி சத்திரம் பிரதான சாலையில் உள்ள வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் நாகவள்ளி தலைமையில் துண்டறிக்கைகள் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுமணி, அண்ணா நகர் ஷீஜா, கிலாடி, செல்வம்பாள், லலிதா, மலர்கொடி, பத்மாவதி, ஜெயலட்சுமி, அம்பேத், பிரசாந்த், நித்யகுமார், தமிழ்வேந்தன், கிருஷ்ணமூர்த்தி, ஆயிரம் விளக்கு மணி, புருஷோத்தம்மன், தமிழினியன், குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய சூழலில் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்கும் மது மற்றும் போதைப் பொருட்களால் மனித வளம் பாழ்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார். வருகின்ற அக்டோபர் 2ஆம் நாள் மகாத்மா காந்தி பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடை பெருந்திரளாக மகளிர்களை திரட்டி ஒரு எதிர்ப்பு மாநாடு, கோரிக்கை மாநாடாக தமிழக அரசை வலியுறுத்தியும் இந்திய அளவில் மதுவுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்காக மைய சென்னை மேற்கு மாவட்டத்தில் எனது தலைமையில் இன்றைய தினம் துண்டறிக்கையை அச்சிட்டு ஒரு 5000 துண்டறிக்கைகள் அச்சிடப்பட்டு மகளிர் விடுதலைக்கு தோழர்கள் அவர்களிடம் ஒப்படைத்து இன்று முதல் தொடர்ந்து 4 நாட்கள் வீதி வீதியாக வீடு வீடாக சென்று இந்த துண்டு பிரச்சாரத்தை செய்ய உள்ளோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழுப்புரம் மைய மாவட்டம் மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கார்மேகம் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய செயலாளர் மஞ்சுளா ஆகியோர் தலைமையில் துண்டறிக்கை வழங்குதல் மற்றும் விளக்க பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு தீவனூர் கடை வீதிகளில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த விளக்க பிரச்சாரம் மேற்கொண்டு கடை வீதிகளில் துண்டறிக்கையை வழங்கினார். இந்நிகழ்வில் விசிக மகளிர் விடுதலை இயக்கம் ஒன்றிய பொருளாளர் அம்பிகாவதி, ஒன்றிய துணைச் செயலாளர்கள் கலைச்செல்வி, ஜான்சி ராணி, ரஞ்சனி, பிருந்தா, ரதி, மாவட்ட துணை செயலாளர்கள் வனிதா, ரோஜா, விசிக முக்கிய நிர்வாகிகள் ரஜினி ஏழுமலை, பாஸ்கர், சுந்தரமூர்த்தி, பிரசாந்த், தமிழ்மணி, ஜெயபால், பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன், கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு மற்றும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு இயக்கத்தின் மாநில செயலாளர் சக்திகிரி ஆகியோர் கலந்து கொண்டு செல்லியம்பாளையம், ராயப்பனூர், பெத்தானூர், தொட்டாப்பட்டி ஆகிய கிராமங்களுக்கு சென்று போதைப் பொருட்கள் மற்றும் மது ஒழிப்பு குறித்து பெண்களிடம் பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் கூறி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சக்திகிரி ஏற்பாட்டில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு வரும் 100க்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு கட்சியின் சேலை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் சக்திவேல், சங்கராபுரம் தொகுதி அமைப்பாளர் அம்பிகாபதி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் பஜார் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் சுதாகர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. இந்நிலையில் மஞ்சூர் காவல்துறையினர் அங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியினை ஏற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொடியை ஏற்ற விடாமல் தடுத்தனர். இதனால் காவல்துறையினருக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் எதிர்ப்பை மீறி கட்சியின் கொடியை ஏற்றினர். இதனால் மஞ்சூர் காவல்துறையினர் தடையை மீறி கொடியை ஏற்றி வைத்ததாக கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர், மாவட்ட மகளிரணி செயலாளர் மணிமாலா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கோபாலகிருஷ்ணன், குந்தா ஒன்றிய செயலாளர் கமல், கீழ்குந்தா பேரூராட்சி பொறுப்பாளர் வசந்த் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் குன்னூர் நகர செயலாளர் அப்பாஸ் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து திருப்பூர் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தாராபுரம் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநாடு மேல்நிலைப் பொறுப்பாளர் தோழர் பட்டுரோசா கலந்து கொண்டு மாநாடு குறித்து விளக்கி பேசினார். மேலும் இக்கூட்டத்தில் மாநாட்டிற்கு அதிகப்படியான மகளிர்களை அழைத்துச் செல்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஆற்றல் அரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் முத்தமிழ்வேந்தன், தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார், காங்கேயம் நகர செயலாளர் thiruma செந்தில், நகர துணை செயலாளர் ராசா உதயகுமார், வேதமுத்து, குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி, தாராபுரம் ஒன்றிய செயலாளர் தனபால், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் கலைமணி மற்றும் பொறுப்பாளர்கள் சங்கிலி ராமு, கரிகாலன், திருநாவுக்கரசு, முந்தானம்மதி, ராவணன், முத்துக்குமார், ரவி, மகுடீஸ்வரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரங்கநாதன் உள்ளிட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதை பொருட்கள் ஒழிப்பு மாநாடு எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறவுள்ளது. அதன் ஆயத்த பணியாக திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் தோழர் பட்டுரோஜா அவர்கள் முன்னிலையில் தாராபுரம் பகுதியில் பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் உளுந்தூர்பேட்டை மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிகப்படியான மகளிர் மற்றும் தோழர்களை அழைத்துச் செல்வது என்றும், குறிப்பாக 12 மற்றும் அதற்கு மேற்பட்ட வாகனங்களை எடுத்துச் செல்வதாக இக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் தோழர் பட்டுரோஜா அவர்கள் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றியம் இரளாச்சேரி ஊராட்சியின் பெரிய கிராம முகாமில் பிரம்மாண்டமான 60 அடி கொடிக்கம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கருணா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் விலகி சுமார் 50க்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யபாரதி தினேஷ் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌதம், மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் தமிழ்மாறன், நெமிலி ஒன்றிய செயலாளர் நரேஷ், அரக்கோணம் ஒன்றிய செயலாளர் பாக்யராஜ், காவேரிப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் தினேஷ் காந்தி, ஊடகப் பிரிவு ஜெகதீசன், மாமண்டூர் முனுசாமி, குமார், செல்வம், துரை, ஜெகன், பாஸ்கர், பரந்தாமன், ஒன்றிய துணை செயலாளர் சுரேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய துணை செயலாளர் பெருவளையம் மனோஜ், சிறுகுறும்பூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கலை இலக்கிய பேரவை ஒன்றிய அமைப்பாளர் விக்கி, ஒன்றிய பொறுப்பாளர் வார்டு கவுன்சிலர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமுடிப்பாக்கம் சூர்யா, ஒன்றிய பொறுப்பாளர் காவேரிப்பாக்கம் நகர துணை செயலாளர் வினோத், ஒன்றிய பொறுப்பாளர் கோவர்தனன் பாபு, ஒன்றிய பொறுப்பாளர் பலராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழுப்புரம் மைய மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் நேமூரில் விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் தங்க ஜெயச்சந்திரன், மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய செயலாளர்கள் ரோசி, திவ்யா ஆகியோர் தலைமையில் துண்டறிக்கைகள் வழங்கி விளக்க பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு நேமூர் கடைவீதி பகுதிகளில் துண்டறிக்கைகளை வழங்கியும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்வில் விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்தர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜெகன், சுதாகர், தொண்டரணி கிட்டு, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட பொருளாளர் சிவசத்யா, மாவட்ட துணை செயலாளர்கள் விமலா, தமிழ்செல்வி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ராசாத்தி, ராஜீனா, ராஜவேலி, சாந்தி, தீனா, தேவப்பிரியா, வனிதா, வடிகரணி விஜய் வளவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சுரேஷ், மணிகண்டன், தீர்த்தமலை ரவி, ஐயப்பன், பிரேம், ராமமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி சேலம் மாநகர மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற மகளிர் மாநாடு விழிப்புணர்வு பேரணி சேலம் பச்சப்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. இந்த பேரணியில் மாவட்ட செயலாளர் காஜா மைதீன், வீணா, தமிழன், தெய்வானை, கருப்பையா உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கனிமொழி காயத்ரி, மாநாடு ஒருங்கிணைப்பாளர்கள் ஆறுமுகம், நாவரசன், லெனின்குமார், சிலம்பு, மணி, சண்முகம், கிருஷ்ணமூர்த்தி, பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய கொள்கை வழியில் ஒரு இயக்கம் இன்றைக்கு சனாதனத்துக்கு எதிராக, வர்ணாசிரமத்துக்கு எதிராக, ஆரியத்துக்கு எதிராக வலுவாக கட்டுக்கோப்போடு களமாடி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதற்கு அதனுடைய கொள்கை தான் அதற்கு காரணம். அதை கலைஞர் அவர்களுடைய வழியிலே அவருடைய மகன் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அதை கட்டுக்கோப்பாக நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு சனாதன எதிர்ப்பில் கொள்கை அளவில், கருத்தியல் அளவில் மிக தெளிவாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். யாரும் இதை மறுக்கவே முடியாது. சமீபத்தில் கூட சனாதனத்துக்கு எதிராக சங் பரிவார கும்பல் அச்சுறுத்தல் செய்தபோது கூட நான் இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் என்று முழங்கியவர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அண்ணன் thirumavalavan அவர்கள் பேசாத கருத்துக்களா, சனாதனத்துக்கு எதிராக பேசாத கருத்துக்களை நான் பேசிவிட்டேன் என்று தலைவர் அவர்களுடைய கருத்தையும் வழிமொழிந்தவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி வழிமொழிந்த அவர் இன்றைக்கு துணை முதல்வராக இருப்பது என்பது இந்திய அளவிலே சனாதனத்துக்கு எதிராக முழங்கியவர் துணை முதல்வராக இருக்கிறார். எல்லாரும் இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் கூட லட்டை வைத்து உருட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் சனாதனத்துக்கு எதிராக மிரட்டி கொண்டிருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய இந்த பொறுப்பும் இந்த பதவியும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வரவேற்கிறோம், வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம்.
அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் மேல்நாரியப்பனூர் கிராமத்தில் வெளிச்சம் புரட்சிகர கலைஞர் குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் இந்நிகழ்ச்சியில் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu கலந்து கொண்டு மது ஒழிப்பு குறித்து கருத்துரை வழங்கினார். இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெளிச்சம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பழனிசாமி மற்றும் சக்திவேல், குபேந்திரன், சரவணன், ராபர்ட், அருள் பிரகாச ராயர், வேலு, சுரேஷ், சபரி, தமிழ்கண்ணன், சிங்காரவேலன், தனசேகரன், மாதேஸ்வரன், தலித் ஏழுமலை, ஆட்டோ ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் முடியனூர் கிராமத்தில் வெளிச்சம் புரட்சிகர கலைக்குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சியில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில செயலாளர் சக்திகிரி கலந்து கொண்டு போதைப்பொருள் மற்றும் மது ஒழிப்பு துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.
இந்நிகழ்ச்சியில் வெளிச்சம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் தில்லை சேகர், தியாகதுருகம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கலையமுதன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை மற்றும் வழக்கறிஞர் ஏழுமலை, தலித் ஏழுமலை, ஆட்டோ ஏழுமலை, முடியனூர் முகாம் நிர்வாகிகள் ஆனந்தன், சுப்பிரமணி, சின்னதுரை, குழந்தைவேல், குமார், விஜயசாந்தி, சுகன்யா, ரேணுகா தேவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருக ஒன்றியம் கொங்கராயபாளையம் கிராமத்தில் வெளிச்சம் புரட்சிகர கலைக்குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் போதைப் பொருட்கள், மது ஒழிப்பிற்கான பாடல்கள் நடனமாடியும் மது ஒழிப்பிற்கான கருத்துக்களை எடுத்துக் கூறியும் பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாகக்குப்பம் முகாமில் வெளிச்சம் புரட்சிகர கலைக்குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வெளிச்சம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் பாசறை பாலு, வடக்கனந்தல் நகர செயலாளர் மனோஜ்குமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமரவன், மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி துணை அமைப்பாளர் சங்கர், நகர நிர்வாகிகள் தங்க வெங்கடேசன், சுபாஷ் சந்திரபோஸ், ஆதிராஜா, சிற்றரசு மற்றும் தலித் ஏழுமலை, ஆட்டோ ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் எஸ் உகையூர் கிராமத்தில் வெளிச்சம் புரட்சிகர கலைக்குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வெளிச்சம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், வழக்கறிஞர் தலித் ஏழுமலை, ஆட்டோ ஏழுமலை, தியாகதுருகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை மற்றும் திராவிட சத்யா, பாண்டியன், சுரேந்திரன், விஜயகுமார், ஆகாஷ், குணவளவன், ஆறுமுகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் மோக்கூர் கிராமத்தில் வெளிச்சம் புரட்சிகர கலைக்குழு சார்பில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட தலைவரும் மோக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளையநந்தன், வெளிச்சம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், கள்ளக்குறிச்சி ஒன்றிய துணை செயலாளர் மாதேஷ் வளவன், மாவட்ட ஓவியரணி அமைப்பாளர் தனசேகரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் சிவசங்கரன், ஒன்றிய துணை செயலாளர் மாதேஸ்வரன், மோக்கூர் முகாம் செயலாளர் முத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த தொட்டிவலசு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு வீடியோ வெளியிடப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆசை தம்பி, ரஞ்சித்குமார், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மஞ்சுளா, கஸ்தூரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒருங்கிணைந்த ஒன்றியம் சார்பாக புல்வயல், குடுமியான் மலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. குடுமியான் மலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் பெரம்பலூர் ரா கிட்டு மற்றும் இடிமுரசு, சுசீலா கணேசன், அன்னவாசல் ஒன்றிய மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் இளந்தமிழ் ரமேஷ், அன்னவாசல் ஒன்றிய செயலாளர்கள் பூங்குடி பாண்டி, சன் பூமிநாதன், மேற்கு ஒன்றிய பொருளாளர் மருதவளவன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பாக்யராஜ், அன்னவாசல் நகர செயலாளர் தீனதயாளன், இலுப்பூர் நகர செயலாளர் ஷாகுல் அமீத், மேற்கு மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், மண்டல துணை செயலாளர் திருமுருகன் மற்றும் சின்னப்பழகு, திலீபன் ராஜா, மாரிமுத்து, சரஸ்வதி, அம்சவள்ளி நடராஜன், தணிகைவேல், மலர் மன்னன், அன்புக்கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக நல்லிணக்க பேரவை சார்பில் நா. முத்தையாபுரம் பண்டிதர் அயோத்திதாசர் திடலில் மாவட்ட அமைப்பாளர் தமிழ்புரதி தலைமையில் விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி ஆகியோர் கலந்து கொண்டு மாநாடு குறித்து விளக்க உரையாற்றினர். இதில் மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், திருச்செந்தூர் ஒன்றிய பொருளாளர் ராஜேந்திரன், உடன்குடி ஒன்றிய பொருளாளர் டேவிட் ஜான் வளவன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை நந்தன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஆண்டனி ராஜ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் ரதியம்மாள், மகளிர் விடுதலை இயக்க திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜக்கடி, சந்திரா, சங்கீதா, சமூக நல்லிணக்க பேரவை திருச்செந்தூர் ஒன்றிய அமைப்பாளர் அருணா ராம்குமார், சமூக நல்லிணக்க பேரவை உடன்குடி ஒன்றிய துணை அமைப்பாளர் சண்முகம், திருச்செந்தூர் ஒன்றிய துணை அமைப்பாளர் முத்துக்குமார், வழக்கறிஞர் அணி மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் முத்துவேல், முகாம் செயலாளர் ஞானகுமார், மகளிர் விடுதலை இயக்க திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர் செல்வி, சிறுவர் எழுச்சி மன்றம் பொறுப்பாளர்கள் பாலன், மதன் கார்கி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.